அம்மா தூங்குதா? ஏய் தின்னு பாதா. Hi Sathya, hi hi. ம் நான் இன்னும் சாப்பிடல. ஸோ ஸ்நாக்ஸ் தான் சாப்பிட்டுன்னு இருக்கேன். இன்னும் சாப்பாடு சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம். கொஞ்சம் தமிழ்ல சொல்லுங்களேன். பேசுறதே தமிழ் தாங்க, அதில் என்ன தமிழ் சொல்லறது? அப்புறம் உங்கள் ஊர்லலாம் மழையான்னு சொல்லுங்க கைஸ். நம்ம நம்ம ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே மழை தான். ஸோ குளிர் வேறு ரொம்ப. இங்கே வந்து பனிக்கரடு வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால குளிர் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் சொட்டர் போட்டுக்கிறேன், ஏன்னா குளிர் தாங்கவே முடியல. அதனால் யார் யார் ஊர்லாம் மழை வந்துட்டே இருக்குது. ஸோ மழை இல்லாத ஊர்லேயும் ம் இங்கே இருக்கியா சேலத்தில் இருக்கியா? இங்கேயா சேலம்? சேலத்தில் எனக்கு என்ன வேலை? நம்ம ஊரில் ஒரே மழை.
உங்க ஊர் அங்கதான் இருக்குதுன்னு சொன்னாங்க. மெசேஜ் பண்ணுவாங்க, என்னாச்சுன்னு தெரியல. ஹலோ கேர்ள்ஸ், பாருங்க எப்படி அவமானப்படுத்துறாங்க. நீங்க யாரும் மெசேஜ் பண்ணாதுங்க. என்னப்பா? ஓய் பா, நானும் வந்து பேசணும் மாமா. பேசு, ஏய் பேசு பேசு, பேசுறான் பாருங்க. ஏய் ஏய் பேசு பேசு, ஏய் சொல்லு சொல்லு, ஏய் பேசு பேசு, ஏய் கடிக்கூடாது, ஏய் சொல்லு சொல்லு, ஏய் அம்மா பாய். அப்புறமே மெசேஜ் பண்ணிக்கிறேன். Bye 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 சொல்லிவிடு, பாய் சொல்லிவிடு. ம் கரெக்டாக சொல்கிறான் பாருங்க. மம்ம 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 பாய் கம்ம அடிச்சு அடிச்சு. Hi hi guys. So நம்ம பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா மழை. உங்கள் பக்கம்லாம் மழை வந்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லுங்க. ஏய் ஏய் ஏய், என் பக்கம்லாம் காலையிலேருந்தே மழை தாங்க. ஏய், மிரட்டுறானாமா. ஏய் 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 ஏய். To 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 to. என்னங்க இது? பேசலான்னு இன்னைக்கு தான் வந்திருக்கேன். ஸோ யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. இருப்பா. என்ன பண்ற? கொல் பறிக்கையில வந்து போச்சு, எடுப்பா. கொள்ள.